ரஷ்யா சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு ஸ்டேபிள் கோயின்களை பயன்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருகின்றது. ரஷ்ய மத்திய வங்கியின் துணைத் தலைவர் அலெக்சி குஸ்னோவ், இந்த முன்மொழிவுகள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டுள்ளன மற்றும் விவாதத்தில் உள்ளன என்று கூறியுள்ளார். தொழில்நுட்ப சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் நிதி அமைச்சகம் இதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக உறுதிப்படுத்தியுள்ளது. ஸ்டேபிள் கோயின்கள் பாரம்பரிய நாணயங்களின் மதிப்புடன் இணைக்கப்பட்டிருப்பதால் சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு குறைவான கொந்தளிப்பாக காணப்படுகின்றன. இது ரஷ்ய நிதி வல்லுநர்கள் அலெக்சாண்டர் முரியேவ் மற்றும் நடாலியா மில்சகோவா போன்றோரின் ஆதரவை பெற்றுள்ளது. ரஷ்ய மத்திய வங்கி சர்வதேச பரிவர்த்தனைகளில் கிரிப்டோ நாணயங்களை பயன்படுத்துவதற்கான தனது நிலைப்பாட்டை மென்மையாக்கியுள்ளது. மத்திய வங்கியின் கவர்னர் எல்விரா நபிலினா மேற்கத்திய பொருளாதாரத் தடைகளை தவிர்க்க அதன் பயன்பாட்டை ஊக்குவித்துள்ளார். ரஷ்ய உலோக உற்பத்தியாளர்கள் சீன சகாக்களிடமிருந்து பணம் செலுத்துவதற்கும் பெறுவதற்கும் டெதரின் USDT பயன்படுத்தும் பரிவர்த்தனைகள் ஏற்கனவே நடைபெற்று வருகின்றன. இது ஸ்டேபிள் கோயின்களின் நடைமுறை பயன்பாட்டின் ஒரு சிறிய எடுத்துக்காட்டாகும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நிறைவேற்றப்பட்ட டிஜிட்டல் நிதி சொத்துக்கள் சட்டத்தின் ஒப்புதலைப் போலவே, எல்லை தாண்டிய பரிவர்த்தனைகளுக்கு ஸ்டேபிள் கோயின்களின் சாத்தியமான கட்டுப்பாடு ஒரு நிரந்தர தீர்வை வழங்கக்கூடும். இந்த வளர்ந்து வரும் நிதி முயற்சிகள் ரஷ்யாவின் சர்வதேச நிதி சூழலில் புதிய ஒரு யுகத்தை உருவாக்கக்கூடியதாக உள்ளன.